நிலைமை தாண்டா மண்டையா அப்படின்னு சொல்கிறாங்க ஜாக் ஸ்பாரோ. பசங்க நலமா மேடம்? நல்லா இருக்காங்க பசங்க, நல்லா இருக்காங்க. கொஞ்சம் பெரியவன் தான் தெரியுமே உங்களுக்கு. ரெண்டு சின்ன பசங்க ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. பெரியவன் கொஞ்சம் சேட்டை. வீட்டில் தங்காமல் வெளில போய் பசங்க கூட விளையாடுறான். அதை கேட்டால் அடங்க மாட்டேங்கிறான். அவன் வயசு அப்படி இல்லை, அதான் வருத்தம், வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் நல்லா இருக்கும் சார். நான் தொடர்ந்து வேலைக்கு போனால் நாங்கள் வெயில் வேற சாவ அடிக்குது அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாமா சார்? 16 வயசுல எல்லாமே தெரியும்ல. அவன் தான் சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கல. அக்கா அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்மளை நம்ம லவ் பண்ணணும். நாம தான் சிம்ரன், நம்ம தான் ஐஸ்வர்யா ராய், நம்ம தான் இப்போ இருக்கிற நயன்தாரா. ஓகே, பாருங்க சார், சவ் சவ் கூட்டு, சவ் சவ் கூட்டு வச்சேன்னா இது வந்து கேரட் பொரியல். இன்னைக்கு இதான் சமைச்சேன். வணக்கம் அமைச்சரே, வாங்க வாங்க. அம்மாஸ் கிச்சன். நானே கேட்டேன் லைவ் போடும்போது எங்க காணோம் அப்படி சொல்லிட்டேன். சரி, நீங்களும் அந்த டைம் லைவ் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்க நம்ம அண்ணன் எங்க? ஆமா அண்ணி, இனிமே அண்ணின்னு தான் உங்களை நான் கூப்பிடுவேன், ஓகேவா? இந்த சொல்லிட்டாங்க ஜோதிகா, இனிமேலாச்சும் துயரத்தை மறந்து சிரிங்க அத்தை. உண்மையா அவங்க ஜோதிகா தான் தெரியாதா உங்களுக்கு? இந்த வயசுல பசங்க அப்படிதான் இருப்பாங்க, காலப்போக்கில் எல்லாம் சரியாயிரும், யோசிக்காதீங்க. நானும் அதை தான் சார் நினச்சிட்டு இருக்கேன். ஸ்கூல் வேற சேர்க்கணும். ஸ்கூல் சேர்த்துட்டேன்னா அடுத்த வருஷம் சரியாயிருவான்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். பூவில் வண்டு கூடும் பூவும் கண்கள் மூடும். பூவினம் மாநாடு போடும் வண்டுகள் சங்கீதம் பாடும். ஐயோ, எனக்கு தெரியாதப்பா பாட்டு பாட. மோனி ஓடியே போயிடுவாங்க அப்புறம். மோனிமா வாங்க வாங்க. ஹாய் சிஸ், வணக்கம் வணக்கம். செல்லம் லவ் you. என்னோட நம்பர் கேட்டீங்க, நான் உங்கள் ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸ்லாம் இன்னைக்கு நான் நம்பர் போடுறேன், சரிங்களா? மோனிமா love you love you love யூடா. நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு பெரிய யூடியூபர் இருந்தாலும் அவ்வளோ எளிமையா, உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப எளிமையா ரொம்ப சாஃப்டாக இருந்தீங்க. வணக்கம், வாங்க. என்னோட லைவுக்கு ஏற்கனவே வந்திருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? மோனிமா love you love you. Yummy அக்கா, குமாரிமா, செல்வகுமாரி, மோனி வந்திருக்காங்க பாருங்க. மோனி ஹோம் கேர் பேசுங்க.
காற்றில் எந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதே. ஐயோ, எனக்கு தெரியலையேப்பா. எப்ப வந்தாலும் பாட்டு போடுவீங்க ரமேஷ் கண்ணா, ஆனா இந்த பாட்டு எனக்கு சுத்தமா தெரியாது. லைக், thank you. என் வானிலே ஒரே வெண்ணிலா. அதுக்கு மேல தெரியாதப்பா, நீங்க வேற. காதல் மேகங்கள் கவிதை தாரகை ஊர்வலம் என் வானிலே. எல்லாம் ஓடிடுவாங்க பாட்டை போட்ட. உங்க குரல்ல பாடலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் பாடுங்க அம்மா. எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாடுனா பரவாயில்லையே. என் தங்கச்சி ஜோதிகா தான் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முடிஞ்சிச்சு சிஸ், ஓகே. எதுவா இருந்தாலும் மேடம் உங்க குரலை கேட்டாலே ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், ஒரு புத்துணர்ச்சி. சார், நான் ஏற்கனவே உங்ககிட்ட தான் அழுதேன். இப்ப உங்க பேரை கேட்டாலே அழுதுருவேன். இப்படியெல்லாம் சொன்னா நான் என்ன செய்ய? ரொம்ப ரொம்ப நன்றி. யூடியூப்ல போய் இதை சாதிச்சிருக்கேன்ல, இது போதும் எனக்கு, இது போதும். அந்த ஸ்ரீ அண்ணா, என்னோட ஸ்ரீ அண்ணா இருக்காங்க, டிகே நிஷம் சார் இருக்காங்க, நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல எனக்காக. எதுவா